கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தோமா? பக்கத்தில் வாமா, வெளி பார்த்துக்கலாம். என்ன போராட்டம், என்ன கேட்கணும்? சரி, ஒரு தடவை காலில் விழுந்துட்டு வா, கேட்கட்டும். ஆரம்பத்தில் கால் பிரச்சனை வந்தது உண்டா பேத்தி? சத்தமா சொல்லணும். இருக்கா இல்லையா? உன்னுடைய வாக்கில் அவனுக்கு கால் பிரச்சனை எதுவும் வந்தது உண்டா? அதுக்கு அடுத்தால வரக்கூடிய உடம்புல நீர் இல்லாமல் வரக்கூடிய பிரச்சனை கஷ்டப்பட்டுட்டான். 2 பேரும் ஆஸ்பத்திரியும் பார்த்தாச்சு. உண்மையா இல்லையா? கருப்பசாமி இப்போ தரேன், கோளாறுகள் இல்லை. கோளாறை நினச்சி நிற்க வேண்டாம். கைப்பிடிச்சு பார்த்த இடத்துல, காது கொடுத்த இடத்துல கோளாறுன்னு சொன்னால் நம்ப வேண்டாம். நான் கருப்பசாமி வாக்கு தரேன். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை 2 அமாவாசையிலே நல்லாக்கி தரேன். பேத்தி 2 ஆஸ்பத்திரி பார்த்தாச்சு. உண்மையா இல்லையா பேத்தி? நான் கருப்பசாமி உருவாக்கி தரதை யாரும் மாற்ற முடியாது. என்னுடைய வாக்குல நல்லா ஆக்கி தரம்னு என் காதுல சொல்லுதார். கருப்பசாமி சொன்ன வாக்கு தான் சொல்ல முடியும். உண்மையா இல்லையா? உருவாக்கி தரேன். உன்னுடைய கால் இடது கால். உண்மையா? சத்தமா சொல்லு. இடது கால் வலி. இடது கால் தானே? எந்த கால்னு என்கிட்ட நீ சொல்லலையே. நல்லா ஆக்கி தரேன் கருப்பசாமி. கணவனையும் காப்பாற்றி தரேன். பிள்ளைங்களுக்கும் ஒரு வழிபடுத்தி தரேன். அதான் பிள்ளைகளுக்கும் ஒரு வழிபடுத்தி தரேன். நீ கேட்கலையா? கேட்காம தானே சொல்லுதேன். வடக்கு திசையிலேருந்து உத்தியோகஸ்தானம் அமைஞ்சு வரும். கருப்பசாமியை நம்பு. அமாவாசை காணிக்கை கேட்பேன், கொடுத்துடணும். போயிட்டு வா கருப்பசாமி, நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி அப்படி இருக்குமா? ஓடியா பக்கத்தில் வா, சீக்கிரம் வா, வா சீக்கிரம் வா. எல்லாரும் போயிட்டாங்க கருப்பசாமி. அவங்க தேல உட்காந்துருக்கோம்னு கேட்க அனுப்பி விட்றோம். சீக்கிரம் வா. கூப்பிடணும்ல, காதில் கேட்டால் கூப்பிட்டுருவேன். ஆமா, பக்கத்தில் வரலாம். என்னம்மா, உன் பிள்ளைக்கும் ஒன்றும் ஆகாது, கணவனுக்கும் ஒன்றும் ஆகாது. குடிப்பழக்கத்தில் நிப்பாட்டி தரேன். கொட்டை கொண்டால என்னடா பிள்ளை, அப்பன மாதிரி நீனும் குடிக்கூடாது. அப்பன் குடிக்காமலா? குடிக்கானா இல்லையா? நீயும் குடிக்கூடாது. கருப்பசாமி காப்பாற்றி தரேன். வாரிசுக்கு எந்த குறையும் வராது. அப்படி கூட்டி போய் எத்தனை தடவை பார்த்தாலும் சரிதான். இன்னும் எண்ணி ஒரு 3 மாசத்துல இவனுக்கு அந்த நோயிலேருந்து விடுதலை வாங்கி தரேன். உடம்புல விடுதலை வாங்கி தரேன். எந்த ஒரு குறையும் வராது. கருப்பசாமி இப்போதைக்கு இருக்கக்கூடிய பலனை தான் கணவனுக்கும் இந்த பிள்ளையும் காப்பாற்றி தர உத்தரவு தந்துட்டாரு.
மக படிக்கணும், என் மக படிப்பு. வீட்டுக்காரர் குடிக்கவும் இருக்கும்.
அதான் அதை ஆக்கி தரேன், போக ஆக்கி தரேன். நல்லபடியாக இருக்கக்கூடிய கருப்பசாமி கனியை தான் வச்சுக்கணும் எப்பவுமே. கனியை காப்பாற்றி தரேன், நல்லா உருவாக்கி தரேன். போயிட்டு வரலாம் கருப்பசாமி. வரலாமா? சரி, அப்படி இருக்குமா? சரி, பிரச்சனையா வீட்டுக்காரன் வச்சு பிரச்சனையா? என்ன பிரச்சனை? அவனுக்கு கிடைக்கக்கூடிய பங்கெல்லாம் கிடைச்சிட்டா தனியாக இருக்கான். ஆனால் அவனுக்குள்ள பங்குகளில் பிரச்சனை வந்தது முடிஞ்சதா பேத்தி? வாங்கிட்டாங்களா இல்லையா? முடிஞ்சுட்டா முடியல? ஒரு தடவை காலில் விழுந்துருவான். அதை தான் சொல்லுதேன். பங்குல ஏற்கனவே ஒரு காலமாக போராட்டம் நடந்துச்சு கணவனுக்கு. உண்மையா இல்லையா? 2 பேர் தான். உண்மையா இல்லையா? அப்படி நடந்து கொடுத்தல இவனுக்கு இடத்த கொடுத்தாலுமே ஆனால் அந்த இடத்த கொடுக்க முன்னாடி வில்லங்க வந்தங்கள் உண்மை. உண்மையா இல்லையா? நான் நீங்கிற போட்டி போறாமலையும் ஒரு இடத்துல சாமி கும்பிடுறவங்க பேரங்க சொல்லி இன்னொரு இடத்துல போய் இவன் புத்தியை மாறாட்டம் பண்ணி, நான் சொல்லுது புரியுதா இல்லையா? ஒரு நேரத்தில் இல்லாம இப்போ புதுசு புதுசாக பேசுதான். உண்மையா இல்லையா? பேச்சை மாற்றணும், உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணும். அவ்வளோதானே பேத்தி? வேற என்ன கேட்ப? வேற என்ன கேட்கணும்?
பிள்ளை நல்லபடியாக அவன் மனசை மாற்றணும்.
கருப்பசாமி உத்தரவு அப்படி கொடுக்கலையே, அடுத்த முறை பிள்ளைக்கு உத்தரவு தரேன். இப்போ சொன்ன வாக்க சொல்லிட்டேன். அடுத்த முறை என்ன பார்க்க வரும்போது அவ மனசை மாற்றி தரல, அது எங்கேருந்து வருதுன்னு கேட்டு கருப்பசாமி வழக்காடி பார்த்து உண்மையை சொல்லிடுவேன். போயிட்டு வரலாம். வாமா பக்கத்தில் அப்படியா, சீக்கிரம். பிரச்சனை நம்ம வீட்டில் பிள்ளைய வச்சு பிரச்சனை. என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்?
திருத்தி தரணும்.
திருத்தி தர கருப்பசாமி போராடி பார்த்து வரக்கூடிய வழக்காடி பார்த்தேன். அவன் சொல்லுக்கு அடப்படக்கூடிய தான் நிற்கான். உண்மையா இல்லையா? சத்தமா சொல்லணும். நம்ம அவன் வழிக்கு போகிற மாதிரி இல்லை, அவன் நம்ம வழிக்கு வரணுங்கிற ஒரே வைராக்கியத்தில் நீங்க 3 பேரும் போராடுதியா. உண்மையை சொல்லு.
ஆமாம்,
உருவாக்கி தர பேத்தி, கவலைப்படாத. எங்க போனாலும் கருப்பசாமியை மனசுல நினைச்சுக்கிட்டியா?
நான் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
இந்த கருப்பசாமியை எப்படி உள்ளத்தால கும்பிடுதியோ அதே மாதிரி 3 பேரும் வாழ்க்கையை செம்மை ஆக்கி கொடுத்து கருப்பசாமி வாழ வச்சு தாரு. எல்லாத்தையும் இழந்து நிற்கிற மாதிரி தான் இருக்கணும். உண்மையா பையா? மானம் போச்சு, இடம் போச்சு, எல்லாமே போச்சு. நான் கருப்பசாமி ஒன்றை விட்டு போக மாட்டேன். சத்திய வாக்கா சொல்லுதேன். மகனையும் திருத்தி தரேன், அப்படி வரக்கூடிய நோயும் போக்கி தரேன். என்ன நோயின்னு கேட்க மாட்டியா?
நீ தான் சொல்லணும்.
வயிறு பிரச்சனை கஷ்டமா இருக்கு, அவனுக்கு மாத்தி தரேன். போயிட்டு வா. சந்தோஷமா பேத்தி, போயிட்டு வரலாம். ஆனா என்ன கூப்பிட மாட்டேங்கானு நினைக்கா. உண்மையாப்பா?
இருக்கலாம்.
ஆ சரி. கருப்பசாமி பாப்பா பாப்பா பக்கத்தில். உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். அப்படி குடும்பத்தை பார்த்து நம்ம தெய்வங்கள்லாம் நல்லா தான் இருக்கு, அதில் குறைபாடு இல்லை. ஆனால் மனுஷங்க செய்கிற சதி தான் நிறைய. உண்மையா பையா? இப்படி இழுத்து கொண்டு விட்டுட்டாங்களே கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்க. உண்மையா? என்ன கேட்கணும், என்ன சொல்லணும்?
அது எல்லாம் சொல்லவே மாட்டான். வண்டிக்கு போனால் வேலை பார்க்க முடியல.
நான் சொல்லுது புரியுதா பேரு? மனுஷங்க தான் இந்த வேடிக்கை செஞ்சு பார்க்காங்க.
மகன் இல்லை, என் பிள்ளை
என்னுடைய வழக்கில் வந்தது ஒரே தான், திருத்தி தரதை விட இதெல்லாம் ஏவி இதெல்லாம் செய்யக்கூடியவங்களை நம்மளை விட்டே தூர போக வச்சுட்டுமா?
வைக்கிறதும் பக்கத்தில் அல்லல் பண்ணுறவங்களையும் சரி.
இப்போ நான் என்ன சொல்லுதேன்? நான் சொல்லுதை புரிஞ்சுக்கிடணும். நேரம் இல்லை பேத்தி, இல்லைன்னா சொல்லுவேன். நம்மளை அல்லல் பண்ணுறவங்களாம் ஓட விட்டுட்டுமா? கீழ்ப்பக்கம் வராது பார்க்க. கருப்பசாமி வாக்கு தரேன். அமாவாசை அமாவாசை இந்த கருப்பசாமியை பார்க்க வந்துடணும். மகனை நல்லா ஆக்கி வேலையோட நல்லா வச்சு தரேன். வாகனமும் எந்த ஒரு குறையிலும் காப்பாற்றி தரேன்.
குழந்தையும் வேணும்.
அது அடுத்த வாக்காடி தரேன். சொல்லக்கூடிய வாக்கு தான். அடுத்த ட்ரிப்பு குழந்தைக்கு வழக்காடி ஏற்கனவே வாக்கு கொடுத்துருக்கேனே, ஆக்கி தரேன். போயிட்டு வா.